வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அம்பலப்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய பதிமூன்று பக்க அறிக்கை. தமிழர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற மறுக்கும் ஆளும் தரப்பு, கஜேந்திரன் குற்றச்சாட்டு. மக்களை அச்சுறுத்தி வாக்கு வேட்டை நடத்தும் அனுர அரசு. இளவாலை போலீசார் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ள யாழ் இளைஞர்கள். பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாளை முதல் பொதுமக்களுக்கு கிடைக்கவுள்ள வாய்ப்பு. போலீசாரின் விசேட சுற்றிவளைப்பில் சிக்கிய நபர். அறுநூறுக்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்களின் விசாவை ரத்து செய்த Trump. இன்று யாழ் வரும் அனுரவிடம் பறந்த கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சர்வதேசத்தை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு ஆறு ஆண்டுகள் கடந்துவிட்டாலும் நீதியை நிலைநாட்ட இன்னும் பல அம்சங்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என அமைதி மையத்தின் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது. சமூக மத மையத்தின் நிர்வாக இயக்குநர் பாதிரியர் ரோஹன் சில்வாவால் சமர்ப்பிக்கப்பட்ட பதிமூன்று பக்க அறிக்கை தொடர்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட பத்திரிகையாளர் தரிந்து ஜெயவர்தன தெரிவித்த கருத்துக்கள் பல்வேறு விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ளது. பாதிரியார் ரோஹன் சில்வாவால் தயாரிக்கப்பட்டு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்னவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட குறுகிய அறிக்கை எதிர்கால விசாரணைகளில் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு மேலும் விசாரிக்கப்பட வேண்டிய பல விடயங்களை சுட்டிக்காட்டுகின்றது என தரிந்து ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். தமிழர்களுக்கு வழங்கப்பட்ட எந்த ஒரு வாக்குறுதியும் புதிய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறி இதுவரை காலமும் நிறைவேற்றவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சே கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கிடைக்க வேண்டிய காணி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜாவுக்கும் ஆளுநருக்கும் அதிகாரமிருந்தும் ஏன் இதனை மீட்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளனர். அனுர அரசினால் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படவில்லை என்றும் கொடூரமான பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மட்டுமே நிதி ஒதுக்கப்படும் ஜனாதிபதி அனுர அச்சுறுத்தல்களை விடுத்து வருகின்றார் என எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசும் ஜனாதிபதியும் மக்களை அச்சுறுத்தி வருகின்றனர். ஜேவிபி உறுப்பினர்களுக்கு மாத்திரமன்றி முழு மக்களுக்கும் சேவையாற்றுவதே ஜனாதிபதியின் பொறுப்பாகும். மது நாட்டு மக்கள் ஜேவிபியையும் திசைகாட்டியையும் ஆதரித்து ஆட்சியை வழங்கினர். வளமான நாட்டை கட்டியெழுப்புகின்றோம் என்று கூறினர். ஆனால் இன்று இந்த அரசு முன்வைத்த கொள்கை பிரகடனத்தில் தெரிவித்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் பல்லசுட்டி காந்திஜி விளையாட்டுக் கழக இளைஞர்கள் இளவாலை போலீசார் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். நபர் ஒருவரின் தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக தமது விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகள் பாதிப்படைந்துள்ளதாக கூறியுள்ளார். எனினும் இது தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு அளிக்க வருகை தந்த இளைஞர்கள் புறக்கணிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
நான் வந்து ஊர் தலைவர் கதைக்கிறேன். என்னென்னு சொன்னால், ஒரு தனிப்பட்ட நபரால் வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது பிள்ளை பா விளையாட்டு வந்து பாதிக்கப்படுகிறது. இப்போ இது வந்து ஏற்கனவே நடந்த ஒரு பிரச்சனையை வந்து அதை சமாளித்து போகணும்னு இல்லாமல் திருப்பி திருப்பி அந்த பிரச்சனை அயல் நபர் வந்து எனி டைம் வந்து பிரச்சனை எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதுக்குரிய க தீர்வு வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். ஒரு ஆளால் வந்து எல்லாருமே பாதிக்கப்படக்கூடாது. முக்கியமாக வந்து இவ திருப்பி திருப்பி அதே விஷயத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து ஆதாரம் இல்லாமல் வந்து போலீஸில் வந்து என்ட்ரி கொடுக்குறதும் சரி, நாங்கள் அதால் பாதிக்கப்படுறோம். நாற்பது ஐம்பது பேர்ட்ட தொழில் எல்லாம் இதில் பாதிக்கப்படுகிறது. இப்போ இதுக்கு வந்து சரியான முடிவு எடுக்கணும். அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலும் போலீஸ் வந்து சரியான முறையில் வந்து எங்களுக்கு தீர்வு தரணும் இல்லை. இப்போ நேற்று வந்தோம், நேற்று வந்த பிறகும் இன்றைக்கு வர சொன்னாங்க. இன்றைக்கு வந்தும் கண்ணீரமாக நிற்கிறோம். இப்போ ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர்கிட்ட நிற்கிறோம். யாருமே எங்களுக்கு வந்து அந்த ரெஸ்பாக்ட்ன்ற விஷயத்தை கொடுக்கணும் இல்லை. அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்க இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தவங்க சொல்கிற பொய்யால் வந்து பல பேர் வந்து பாதிக்கப்படுறோம். இதால் இப்போ எங்கட சங்கதியை விட இனி வளர்ந்து வர சங்கதிகளோட நிலைமையும் இதே கேள்விக்குறிக்கு வரும். இப்போ அதை வந்து இப்போ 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 நாட்டில் வந்து போல போத பொருள் இதுல எல்லாம் இவ்வளோ பிரச்சனை வருது. இப்போ நாடு கிராமத்தில் இருக்கிற பசங்கள் வந்து ஒரு விளையாட்டுத்துறைக்கு உள்ளே வந்தால் அந்த இதுலேருந்து பாதிக்கப்படுறது குறைவாக இருக்கும், பெரும்பாலும் குறைவான இதுக்கு. இப்போ நல்லதை நாம் செய்யணும்னு வழிக்கிடும் போது ஒரு சிலரால் வந்து இது வந்து பின்தங்கி கொண்டு தான் போக. இப்போ கிராமம் வந்து இப்படி எப்படி நாங்கள் விட்டுட்டு இருந்தால் இந்த கிராமம் கடுமையாக பின்தங்கி கொண்டு தான் போய் கொண்டு இருக்கும். இப்போ நல்லது நடக்கணும்னு சொன்னால் இப்படியான விஷயங்களுக்கு வந்து சரியான இந்த விளையாட்டு இதால் வந்து இவ்வளோ விஷயங்கள் நல்லது நடக்குது. ஆனால் திருப்பி திருப்பி நாங்கள் இதில் கண்டுக்காம விட்டால் இளைஞர் வந்து போதை இதுக்கு வந்து அதிகம் பாதிக்கப்படுவார்கள். அதிகம் பாதிக்கப்பட்டால் எங்களுக்கு தான் அசிங்கமான இது, இந்த கிராமத்துக்கு ஒரு அசிங்கமான இதெல்லாம் கிடைக்கும். அது அது ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு தனிப்பட்ட நபரால் எங்களுக்கு பிரச்சனை வேணும்னு சொன்னால் அதை அவர் புரிஞ்சு கொண்டு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் மட்டும் நாங்கள் ஓ ஓ பதினஞ்சு அயலில் பதினஞ்சு குடும்பங்கிறது அவை எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு நபரெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையாக கிடக்கு. அதுக்கு சரியான முடிவு கிடைக்கும் மட்டும் நாங்கள் ஒரு போராட்டத்தை கையில் எடுப்போம்.
பொதுமக்களுக்கான விசேட தலதா கண்காட்சி பதினாறு வருடங்களுக்கு பிறகு நடைபெறவுள்ளது. இந்த தலதா கண்காட்சி நாளை பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதன்படி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை கண்காட்சி நடைபெறவுள்ளது. அத்துடன் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையிலும் தலதா கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை ஜாத்திரைக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து போலீசார் தீவிர நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாட்டின் மக்களுக்கு விசேட தலதா கண்காட்சியை பார்க்க வாய்ப்பு வழங்கிய மகாநாயக்க தேரர்களுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. போலீசாரின் விசேட சுற்றிவளைப்பில் துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொபஜிஹனே போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அரலுஹஸ்வெவ பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடனே சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது நாற்பத்தி ஐந்து வயதுடைய குளியாப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொபெஜிகனே போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்று முன்னெடுத்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். அமெரிக்காவில் உள்ள தொன்னூறு பல்கலைக்கழகங்களில் அறுநூறுக்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்களின் விசாக்களை Trump நிர்வாகம் ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசாக்கள் நிறுத்தப்பட்ட அனைத்து மாணவர்களும் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமா அல்லது தங்கள் கல்வியை தொடர முடியுமா என்பது தெளிவாக தெரியவில்லை என அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. விசாக்களை ரத்து செய்ய நிர்வாகம் பின்பற்றும் செயல்முறை குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை எந்த தெளிவையும் வழங்கவில்லை என கூறப்பட்டுள்ளது. மாணவர்களின் விசா ரத்து குறித்து பல்கலைக்கழகங்களுக்கும் தெரிவிக்கவில்லை என்று குறித்த அமைப்பு கூறியுள்ளது. யாழ்ப்பாணம் வலிவடக்கு பிரதேசத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் விடுவிக்கப்பட்ட விவசாய காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஜனாதிபதியிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்திற்கு இன்றைய தினம் வியாழக்கிழமை ஜனாதிபதி வருகை தரும் போது யாழ் மாவட்ட கட்டளை தளபதியுடன் உரையாடி அப்பகுதி விவசாய காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றார்கள். கடந்த மார்ச் மாதம் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வலிவடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் உள்ள ஒரு பகுதி விவசாய காணிகளை விடுவித்து ஆக்கங்களில் விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுக்க அனுமதி அளிக்கப்பட்டது. அதேவேளை உரிமைய காணி வழங்கப்படும் திட்டத்தினூடாக ஒட்டகப்புலம் பகுதியில் நானூற்றி எட்டு குடும்பங்களுக்கு இருநூற்று முப்பத்தி ஐந்து ஏக்கர் காணி பகிர்ந்தளிக்கப்பட்டது. விவசாய நடவடிக்கைகளுக்காக பலாலி வடக்கு, பலாலி கிழக்கு, பலாலி தெற்கு, வயாவிளான் மேற்கு ஆகிய கிராம சேவையாளர் பிரிவுகளில் காணிகள் விடுவிக்கப்பட்டன. குறித்த விவசாய காணிகளில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு இராணுவத்தினர் கடுமையான நிபந்தனைகளுடன் கட்டுப்பாடுகளை விதித்தே விவசாய நிலங்களுக்கு மக்களை அனுமதித்துள்ளனர். குறிப்பாக பின்மாலை பொழுதுகளின் பின்னர் காணிகளுக்குள் நிற்க முடியாது. விவசாய நிலங்களில் ஓய்வு எடுப்பதற்கு தற்காலிக கொட்டகைகளை அமைக்க அனுமதியில்லை போன்ற கட்டுப்பாடுகள் காணப்படுகின்றன. எனவே விடுவிக்கப்பட்ட விவசாய காணிகளுக்கு சுதந்திரமாக சென்று விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுக்க அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.